இருபத்தி இரண்டாம் சங்கீதம் பதினாறாம் வசனத்தின் பின்பகுதியிலிருந்து சில காரியங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள். இது தாவீது தீர்க்க தரிசனமாக பாடின ஒரு பாடல். மேசியாவை குறித்த வெளிப்பாடு அவர் வாழ்ந்த காலத்தில் அவருக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சங்கீதத்தை மேசியாவின் சங்கீதம் என்று அழைக்கிறார்கள். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? சிலுவையில் இயேசு பேசின வார்த்தையெல்லாம் இதில் இருக்குது. அவருடைய உடையெல்லாம் சீட்டு போட்டாங்க, அதெல்லாம் அதில் இருக்குது. அவருக்கு பரியாசம் பண்ணி என்னெல்லாம் பண்ணாங்க, எல்லா விஷயங்களையும் அவர் ரொம்ப அழகாக அதில் என்ன செஞ்சிருக்கிறார், தீர்க்கமாக பாடியிருக்கிறார். ஆச்சரியமான வார்த்தைகள் இதில் இருக்குது. அப்போ பாருங்கள், இந்த உலகத்தில் பிறக்க போகிற மேசியா அவர் தன்னுடைய சரீரத்தில் படப்போகிற பாடுகளை குறித்த ஒரு பெரிய வெளிப்பாட்டை ஆண்டவர் யாருக்கு கொடுத்திருக்கிறார்? ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்திருக்கிறார். நல்ல ஒரு பாடகர், நல்ல ஒரு ஆராதனை வீரர், ஆண்டவர் அதிகமாக நேசித்த ஒரு மனுஷன். தன்னுடைய வாழ்க்கையில் தவறுகள் வந்த போதிலும் அது உணர்த்தப்பட்ட உடனே தன்னுடைய தவறுதலுக்காக கர்த்தருடைய சமூகத்தில் விழுந்து மன்னிப்பை கேட்டு மறுபடி ஆண்டவருடைய அங்கீகாரத்தை பெற்றவர். அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் இப்படி விலை மதிப்பிட முடியாத ஒரு வெளிப்பாட்டை என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். அப்போ சிலுவையில் தான் அவருடைய கைகளையும் அவருடைய கால்களையும் ஆணிகளால் உருவ குத்தினார்கள். உங்களுக்கு தெரியும், சிலுவையில் இயேசுப்பட்ட பாடுகள் ரொம்ப அதிகம். அவரை சிலுவையில் அறைய பயன்படுத்தின ஆணிகள் அது இரும்பினால் ஆனது. சுமார் ஐந்து முதல் ஏழு இன்ச்சு வரைக்கும் நீளம் என்ன செய்யலாம் இருக்கலாம், நல்ல பருமனானது. அதை வச்சு தான் அவருடைய கைகளிலும் கால்களிலும் அந்த ஆணி என்ன செஞ்சாங்க, அடித்தாங்க. அப்போ அந்த கைகளினாலும் அந்த கால்களினாலும் ஆண்டவர் ஒரு பெரிய காயத்தை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அவரை விசுவாசிக்கிற நமக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் அதன் மூலமாய் கொடுக்கிறார். அப்போ கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கும்போது அவருடைய காயங்களை நம்ம தியானித்து அதில் உள்ள ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ கர்த்தாவே இதைத்தார் அதைத்தார் அப்படின்னு பொதுவாக சொல்லாமல், இந்த கைகளில் நீர் ஏற்றுக்கொண்ட அந்த காயத்தின் நிமித்தம் அந்த கரத்தின் மூலம் எனக்கு உண்டாகும் ஆசீர்வாதத்தை தாங்கப்பான்னு நீங்கள் ஒன்று ஒன்றா என்ன செய்யலாம், கிளைம் பண்ணலாம். அப்போ இயேசுநாதருடைய கரம் என்னெல்லாம் செஞ்சுது அப்படிங்கிறத நீங்கள் பைபிள் ஃபுல்லாக தேடணும். அல்லேலூயா. அப்போ உங்கள் வேத அறிவுக்கு ஏற்றாற் போல் என்னெல்லாம் தெரியுதோ, எதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களோ அதெல்லாம் ஜெபத்துக்கு கொண்டு போய் இந்த கை இதெல்லாம் செஞ்சிருக்குன்னு எழுதியிருக்கிறத நான் படிக்கிறேன்ப்பா, இதை நான் விசுவாசிக்கிறேன், அந்த கையில் உள்ள ஆசீர்வாதத்தை எனக்கு தாங்க. ஒரு குஷ்டரோகியை இயேசுவின் கை தொட்டு குணமாக்கியது. மனிதர்கள் ஒருவர் தொட விரும்பாத சரீரம்.
புரியுதா? மனிதர்களால் அதை ஒன்றுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது, குணமாக்கவே முடியாது. ஆனால் அந்த கை தொட்ட போது அந்த சரீரம் அற்புத சுகத்தை பெற்றது. அப்போ உங்கள் சரீரத்தில் நீங்கள் ஏதாவது சில பாதிப்புகளை பார்க்கும்போது அந்த பாதிப்புகளுக்கு உடனே பயந்துடக்கூடாது. ஐயோ இப்படி வந்துட்டேன் என் உடம்புல, ஆண்டவரே உங்கள் கரம் தொட்டா அங்கே சுகம். அது தீர்க்கப்பட முடியாத வியாதியாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக உங்கள் கை தீர்க்கும். அதை நான் நம்புகிறேன், என்னைய குணமாக்குங்க. நீங்கள் கேட்கணும். இப்படிலாம் நம்ம ப்ராக்டிக்கலாக ஆண்டவரை நெருங்கி அவர் மூலமாக நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. ஆண்டுடைய கையில், வலது கையில் இடது கையிலலாம் செல்வம், கனம், தீர்க்காயுசு இருக்குன்னு பைபிளில் வாசிக்கிறோம். அப்போ அந்த ரெண்டு கைகளையும் ஆண்டவர் உங்கள் மேலே வச்சா உங்களுக்கு தீர்க்காயுசு, ஐஸ்வர்யம், கனம். அப்போ அந்த கரத்தினால எவரையும் அவர் மேன்மைப்படுத்துகிறார், யாரையும் அவர் உயர்த்துகிறார். அப்போ என்னைக்குமே புழுதியில குப்பையில் நம்ம இருக்கக்கூடியவர்கள் அல்ல, இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. கர்த்தர் கரம் கொடுத்து தூக்கிட்டார் அப்படின்னா அது உயர்வு தான். அப்போ தாழ்வில் இருந்து தான் அவர் என்ன செய்கிறாரு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் சில குறைவுகளை நிமித்தம் புழுதியில் இருப்பதை போல, குப்பையில் இருப்பதை போல, எளிமையாக இருப்பது போல, சிறுமைப்படுகிறது போல ஏதாவது அனுபவங்கள் இருந்தால் உடனே இந்த கரத்தை நீங்கள் விசுவாசித்து, ஆண்டவரே எவரையும் மேன்மைப்படுத்துகிற கரம் அல்லவா, என்னை உயர்த்துங்கப்பா, என்னை தூக்கி விடுங்கப்பா. சங்கீதத்தில் பாடுகிறார், மரண வாசல்களிலிருந்து அவர் தூக்கி விடுகிறார். அல்லேலூயா. மரண வாசல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோதான், இனிமே ஒன்றும் செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் உங்களுடைய அன்புக்குரியவர்களோ, உங்களுக்கு அறிமுகமானவர்களோ, உங்கள் குடும்பத்தில் யாராவது ஒரு ஆளோ உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கன்னா அந்த கல்வாரி காட்சியை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து அந்த கைகள் உருவ குத்தப்பட்ட அந்த கைகளை பார்த்து, இந்த கைகள் மரண வாசலில் இருக்கிற அவர்களை தூக்கி விடட்டும் ஆண்டவரே. நீங்கள் விசுவாசத்தோடு சொல்லி ஜெபித்தீர்களானால் கண்டிப்பாக அந்த கை மரண வாசலில் இருந்து அவங்களை என்ன செய்யும்? தூக்கி விடும். உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்துன்னு இருக்கு. அப்ப பாவத்திற்கு பரிகாரமாக தான் இயேசு தன்னுடைய உடலில் உள்ள ரத்தத்தெல்லாம் சிந்துறார். அப்ப அவருடைய கைகளில் குத்தப்பட்ட அந்த ஆணியிலிருந்து நிறைய ரத்தம் என்ன செய்யுது? வடியுது. அப்ப அந்த கை உளையான சேற்றிலிருந்து வெளியில வர முடியாம மறுபடி மறுபடி அந்த ஆழிக்குள்ளேயே சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த உளையான சேற்றிற்குள்ளேயே உழன்று கொண்டிருக்கிறார்கள். அவங்க வெளியில வர வர வரணும் அவங்களா முயற்சி பண்ண முயற்சி பண்ண என்ன செஞ்சுட்டே இருக்காங்க? உள்ள போயிட்டே இருக்காங்க. அவங்கள ஒருவர் தூக்கி விடாத பட்சத்தில் அவர்களால் கண்டிப்பாக வெளியே வர முடியாது. அப்போ எந்த மனிதனும் அவங்களுக்கு என்ன செய்ய முடியாது? உதவி செய்ய முடியாது. மனிதர்கள் ஆலோசனை சொல்லாமே இருப்பாங்க. தவறு செய்கிறவங்களுக்கு எத்தனை ஆலோசனை சொல்கிறாங்க. பெற்றோர்கள் பிள்ளைகள் தவறு செய்யும்போது சொல்கிறாங்க, இதை செய்யாத. ஆனால் பிள்ளைகள் அதிகமாக என்ன செய்யறதில்ல, கேட்கிறது இல்லை. உடன் பிறந்த சகோதரர்கள் ஆலோசனை சொல்கிறாங்க, அறிவுரைகள் கூறுறாங்க, கேட்கறது இல்லை. அதிகமாக நேசிக்கிற நண்பர்கள், உறவுகள் ஏதாவது ஒருத்தர் தவறு செய்யும்போது நீ இப்படி செய்யாத, இது தப்பு அப்படி சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரும் அதை என்ன செய்யறதில்லை, கேட்கறது இல்லை. ஏன் அப்படின்னா மனிதர்கள் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்கிறதை என்ன செய்ய முடியாது, எதிர்பார்க்க முடியாது, விரும்புறது இல்லை. அவங்களால நூறு சதவீதம் உதவி செய்து அவங்கள வெளியே கொண்டு வர முடியுமான்னு உத்தரவாதமும். ஆனால் இந்த கை அந்த உளையான சேற்றில் இருக்கிற ஒரு நபரை தூக்கி எடுக்க முடியும். அப்போ உங்கள் குடும்ப அங்கத்தினர்கள் யாராவது உழன்று கொண்டிருப்பார்கள் ஆனால், இப்படி உளையான சேற்றிலேயே வெளியில் வர முடியாமல் தவித்து கொண்டிருப்பார்கள் ஆனால், அந்த ரட்சிப்பின் கரம், அல்லேலூயா. ஏன்னா கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை. ரட்சிப்பு இந்த கையிலிருந்து வெளிப்படுது. அப்போ அந்த கையை நீட்டி அவர் என்ன செய்யட்டும், அவங்கள தூக்கட்டும். ஆண்டவரே, நாங்கள் எவ்வளோ முயற்சி செய்து பார்த்தோம், எங்களால் அவங்கள அதிலேருந்து வெளியில் கொண்டு வர முடியல. நீங்கள் தான் உங்கள் கையை நீட்டி அந்த உளையான சேற்றிலிருந்து அவங்கள என்ன செய்யணும், தூக்கி விடணும். அந்த கையை நீங்கள் விசுவாசித்து நீங்கள் அப்படி என்ன செய்யலாம், ஜெபிக்கலாம். அப்போ கண்டிப்பாக ஒரு ரட்சிப்பின் வல்லமையை கர்த்தர் அந்த கரத்தின் மூலமாய் அவர்களுடைய வாழ்வில் வெளிப்படுத்தி அவங்கள தூக்கி கன்மலையின் மேலே கொண்டு வந்து விட்டுருவார். இப்படி பாவத்தில் வாழ்ந்த இந்த நபரா இன்னைக்கு இவ்வளவு ஆசீர்வாதமாக இருக்கிறாங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஆண்டவர் உயர்த்துவார். அவருடைய கரம் தீங்குக்கு விலக்கி பாதுகாக்கும். யாபேஸ் ஜெபத்தில் நம்ம பார்க்குறோம். யாபேஸ் உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி என்னை காத்துக்கொள்ளும். அப்போ ஆண்டவருடைய கரத்தை நீங்கள் விசுவாசித்து ஜெபிக்கும் போது ஏதாவது ஒரு தீங்கு வருவது போல் இருக்கு, ஏதாவது ஒரு ஆபத்து வருவது போல் இருக்கு, உடனே ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த தீங்கு எங்களை துக்கப்படுத்திடக்கூடாது, எங்கள் குடும்பத்தை துக்கப்படுத்திடக்கூடாது, எங்கள் உறவுகளை துக்கப்படுத்திடக்கூடாது. அதற்கு நீங்கள் விலக்கி என்ன செய்யுங்க, காத்துக்கொள்ளுங்க. இந்த கரம் ஒருத்தர் மேலே இருந்தால் தயவு, உம்முடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தது, நெகேமியாவின் மேல் இருந்தது, எஸ்ராவின் மேல் இருந்ததெல்லாம் பைபிள் நினைச்சிரும். அப்போ அவங்களாம் அரிய சாதனைகளை செய்தார்கள், பெரிய காரியங்களை சாதித்தார்கள். ஐம்பத்தி ரெண்டு நாளில் ஒரு பெரிய அலங்கத்தை என்ன செஞ்சிருக்கிறார், நெகேமியா கட்டி முடிச்சிருக்கிறார். ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய சமய சீர்திருத்தத்தை எஸ்ரா கொண்டு வந்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரு சாதாரண நபரால் என்ன செய்ய முடியாது. அப்போ இந்த தயவுள்ள கரம் இருந்தால் கண்டிப்பாக அவர்களை கர்த்தர் வல்லமையா என்ன செய்ய முடியும். அப்போ என்ன நோக்கத்திற்காக என்னை நீர் தெரிந்து கொண்டீரோ அந்த நோக்கம் நிறைவேற இந்த கரம் என் மேல் தயவா இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், சொல்லி ஜெபிக்கலாம். கர்த்தருடைய கரம் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு என்ன செய்யும், தரும். குழந்தைகளை தொட்டு இயேசு ஆசீர்வதித்தார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ நீங்கள் உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் சமூகத்துக்கு கொண்டு சொல்லலாம், என் பிள்ளையை நீங்கள் தொட்டு ஆசீர்வதிங்கப்பா.
என் பிள்ளைக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். என்னால் என் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்துக்கு ஒரு லிமிட் தான் செய்ய முடியும், ஒரு லெவல் தான் அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் என் பிள்ளையை தொட்டு ஆசீர்வதித்தால் அவர்கள் எட்டி பிடிக்க முடியாத உயரத்துக்கு என்ன செஞ்சிருவாங்க, போயிடுவாங்க. அப்போ என் பிள்ளை மேலே உங்கள் ஆசீர்வதிக்கும் கரம் என்ன செய்யட்டும், அமரட்டும். இப்படிலாம் நீங்கள் கரத்தை நீங்கள் பார்த்து என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். கால்கள், அவருடைய கால்களில் ஆணிகளால் உருவ என்ன செஞ்சுருக்காங்க. அப்போ அந்த தழும்பை பார்க்கும்போது, அந்த காயத்தை பார்க்கும்போது, அந்த கல்வாரி காட்சியை உங்கள் கண்களுக்கு முன்பாக கொண்டு வரும்போது ஆண்டவர் சொல்லிக்கிறார், வானம் எனக்கு சிங்காசனம், அப்போ பூமி எனக்கு பாதப்படினா பூமி யார் கட்டுப்பாட்டு கீழே இருக்கு? அவர் காலுக்கு கீழே இருக்குன்னா என்ன அர்த்தம்? அப்போ எல்லாமே யார் கண்ட்ரோலில் தான் இருக்கு, எதுவுமே அவருடைய கட்டுப்பாட்டை மீறி இல்லை. அப்போ உங்கள் லைஃப்பில் சில காரியங்கள் கட்டுப்பாட்டெல்லாம் மீறி போயிட்டுருக்கிற மாதிரி பார்த்து நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உடனே சொல்லிடணும், என் பார்வைக்கு தான் அது கட்டுப்பாட்டை மீறி போகுது, ஆனால் உங்கள் காலுக்கு கீழே தான் அது இருக்குப்பா. அல்லேலூயா. உங்கள் காலுக்கு கீழே தான் அந்த பிரச்சனை இருக்குது, அந்த நபர் இருக்கிறாங்க, அந்த சூழ்நிலை இருக்குது, அந்த காரியம் இருக்குது. ஆனால் நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. நீங்கள் விசுவாசத்தோட சொல்லி பாருங்க, அடங்கிரும். அல்லேலூயா. நம்புறீங்களா? ஆமென். பைபிள் சொல்லுது, சாத்தானின் தலையை நசுக்கினார். அப்படிதானே? குதிங்காலால உன் தலையை அவர் என்ன செய்வார், நசுக்குவார்ன்னு இருக்கு. அப்ப கர்த்தருடைய கால் சத்துருவின் தலையை என்ன செஞ்சிருக்கு? அப்போ நம்முடைய வாழ்க்கையில சத்துருவின் வல்லமைகள் கண்டிப்பா எழும்பவே முடியாது, மேற்கொள்ளவே முடியாது, நம்மளை அது பாதிக்கவே முடியாது. ஒருவேளை நமக்கு ஏதாவது செய்வினைகளோ மந்திரவாதங்களோ பில்லி சூனியங்களோ இந்த மாதிரி ஏதாவது பொல்லாத கிரியைகளின் மூலமாக நமக்கு ஆபத்தை உண்டாக்கணும், அழிவை உண்டாக்கணும்னு ஏதாவது ஒன்று செய்கிறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். உடனே அந்த காலை நினைக்கணும், ஆண்டவரே உங்கள் காலினால் நீங்கள் சத்துருவின் தலையை என்ன செஞ்சுருக்கீங்க, நசுக்கி இருக்கீங்க. ஆகவே இந்த மந்திரவாத வல்லமையை, இந்த பில்லி சூனிய வல்லமையை, இந்த குறி சொல்கிற வல்லமையை, இந்த அந்தகார வல்லமையை, இந்த அசுத்த வல்லமையை நீங்கள் உங்கள் காலினால் என்ன செஞ்சிருங்க, நசுக்கி போட்டுருங்க. ஏசப்பா பாருங்க, நமக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார், சர்ப்பங்களை மிதிக்கவும் தேள்களை நசுக்கவும். அல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்துருக்காரா? மிதிக்கிறேன்னா எதை வச்சு தான் மிதிப்போம்? காலை வச்சு தான் மிதிப்போம். நசுக்கிறது எதை வச்சு நசுக்குவோம்? காலை வச்சு தான் நசுக்குவோம். சங்கீதத்தில் பாடுறோம்ல, சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் என்ன செய்வா, மிதித்து போடுவாய். அப்போ நீங்கள் அந்த பவர்ஃபுல்லான ஆளு.
அப்போ ஆண்டவருடைய காலில் அந்த தழும்பை நீங்கள் பார்க்கும்போது, ஆண்டவரே அதே போல் என் காலை நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க, அதிகாரமுள்ளதாக மாற்றிருக்கீங்க. அப்போ இப்படிப்பட்ட பொல்லாத வல்லமைகளை அழிப்பதற்கு எனக்கு நீங்கள் அதிகாரம் தந்திருக்கீங்க. அல்லேலூயா. அப்போ நீங்கள் இதெல்லாம் விசுவாசித்து நல்ல ஆவியில் நிறைந்து இந்த காரியங்களுக்காக ஜெபிக்கும்போது சமாதானத்தின் தேவன் தாமே சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழ் நசுக்கி போடுவார். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அப்போ இந்த கால்களில் உள்ள காயத்தெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது ஆண்டவரை நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி இதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற நன்மைகளெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும், சந்தோஷமாக விசுவாசிக்கணும். ஆண்டவருடைய கால்கள் எங்கெல்லாம் நடந்து திரிந்ததோ அங்கெல்லாம் நன்மை நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அப்போ உங்கள் கால் என் வீட்டில் படட்டும், என் வீட்டில் நன்மை உண்டாகட்டும். உங்கள் கால் என் தொழில் ஸ்தலத்தில் படட்டும், அந்த தொழில் ஸ்தலம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இப்படிலாம் நீங்கள் விசுவாசித்து நீங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அப்போ பாருங்கள், இயேசு இந்த பூமிக்கு வருவதற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது அப்படியே நிறைவேறியது. அப்போ அது நிறைவேறி இருக்குன்னா அந்த தழும்புகள் நமக்கு இன்றைக்கு அநேக ஆசீர்வாதங்களை தரும்போது அதை நம்ம பெற்றுக்கொள்ளாமல் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆகவே சிலுவையை சும்மா அப்படியே ஒரு பரிதாபமான காட்சியாக நீங்கள் பார்க்காம அதை பார்த்து நீங்கள் சும்மா ஐயோ உங்களை இப்படி பாடாப்படுத்திட்டாங்களேன்னு சும்மா கண்ணீர் விடாமல், இவைகள் எல்லாம் எனக்காக, என்னுடைய நலனுக்காக, என்னுடைய பாதுகாப்பிற்காக, என்னுடைய ஆசீர்வாதத்திற்காக, இதெல்லாம் நான் ஒவ்வொன்றா விசுவாசிக்கிறேன்னு சொல்லி நம்ம வார்த்தையை பிடித்து கொண்டு வசனத்தின் அடிப்படையில் அறிக்கையிட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்முடைய கைகள் உம்முடைய கால்கள் எங்களுக்காக உருவ குத்தப்பட்டது ஆண்டவரே. அதன் மூலமாய் உண்டாகும் ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
For prayer contact Pastor J. Jeyakumar, El-shaddai Ministries, nine five double zero two five two five eight six, Surandai.